அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். காஃபி வேணுமா? தலை கவிழ்ந்து இரு கரங்களாலும் நெற்றியை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த கார்த்தியிடம் கவலையுடன் கேட்டாள் நிலா. வேண்டாம் என்று வாயால் சொல்லக்கூடிய நிலையில் கூட அவன் இல்லை. வெறுமனே தலையை ஆட்டினான். திடீர்னு என்ன பிரச்சனை உங்களுக்கு? பிசினஸில் ஏதாவது பிரச்சனையா? அவள் கவலை நிமிடத்துக்கு நிமிடம் ஏறிக்கொண்டே இருந்தது. கார்த்தி ஒருபோதும் இப்படி இருந்தவன் இல்லை. ஜாலியான மனிதன், எதற்கும் கவலைப்படாதவன். எட்டு வருடங்கள் குழந்தையின்றி இருந்தபோதும் படுக்கை அறையில் அவள்தான் தேம்பி தேம்பி அழுதிருக்கிறாளே தவிர அவன் கண் சிமிட்டி சிரித்துதான் பார்த்திருக்கிறாள். நல்லதா போச்சு, குழந்தை இருந்தால் இப்படி நான் உன்கிட்ட வம்பு பண்ணும்போது ராத்திரிகளில் முழிச்சுக்கிட்டு அழும். அதைவிட எப்பவுமே இப்படி சந்தோஷமாகவே இருந்துடலாம் கிசுகிசுப்பாக சொல்லி அணைப்பான். தனக்கு குழந்தை பிறக்காது என்று தெரிய வந்தபோது உலகமே அஸ்தமித்து விட்ட மாதிரி தலையணைக்கு முகம் கொடுத்து அழுதாள் நிலா. ஏய் நிலா, எதுக்கு அலற என காஃபியை குடித்து கொண்டு ஜோக் போல் கேட்பான். எனக்கும் உனக்கும் குழந்தை பிறக்காது அவ்வளவுதானே? இயல்பாக கேட்டான். எனக்கும் உனக்கும் குழந்தை பிறக்காது என்று அவன் கூறிய வார்த்தையில் விசேஷ அர்த்தம் இருப்பதாக அவளுக்கு பட்டது. அவளுக்கு மட்டும் குழந்தை பிறக்காது என்று சொல்லி ஒருபோதும் அவளை காயப்படுத்தினது இல்லை. கவலைப்படாதே, ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாம். என்ன சொல்றீங்க? ஒரு குழந்தையை ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாம்னா? ஆமாம் ஆமாம் என்று கூறி அவன் இரவு நேரம் என்றும் பார்க்காமல் உற்சாகமாக கைத்தட்டினான். மூன்று வருடங்களுக்கு முன் இருவரும் தூங்காமல் செலவழித்த அந்த ராத்திரி எடுத்த முடிவின்படிதான் யோகிதா என்று பெயர் சூட்டி அந்த அழகிய மழலையை தத்தெடுத்தார்கள். அவள் நிலாவின் வாழ்க்கையில் ஒரு அங்கம் என்றில்லாமல் அவளின் வாழ்க்கையாகவே ஆகிப்போனாள் யோகிதா. இத்தனை நாட்கள் சிடுமூஞ்சியும் அழுமூஞ்சியுமாய் இருந்த தன்னையே மாற்றிய கார்த்தி ஏன் இன்றைக்கு இப்படி கவலையோடு இருக்கிறார்? என்னங்க? தோளை குலுக்கி கேட்டாள் நிலா. யாராவது உங்களோட கப்பலை கவிழ்த்துட்டாங்களா? அவனிடமிருந்து இத்தனை வருடத்தில் தனக்கு தொற்றி கொண்ட நகைச்சுவை உணர்வுடன் கேட்டாள். அவன் சிவந்த கண்களுடன் நிமிர்ந்து மனம் நெகிழ பார்த்தான். ஐயோ, எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்? தாங்குவாயா பெண்ணே இந்த உண்மையை? உன் உடம்பில் உயிர் தங்குமா இந்த உண்மையை கேட்ட பிறகு? ச்ச, சற்றே நன்றாக யோசனை செய்த பிறகு அந்த குழந்தையை தத்தெடுத்திருக்கலாமோ? ஒன்றுமே அறியாமல் நின்றிருந்த நிலா எத்தனையோ புண்ணியம் செய்தவள் என்று தோன்றியது. தன் மாதிரி உண்மை தெரிந்த அவஸ்தை அவளுக்கில்லையே.
பிறந்து கொஞ்ச நாட்களே ஆன குழந்தையை தத்தெடுத்து கொண்டால் தாங்கள் அதன் உண்மையான பெற்றோர் இல்லை என்ற உணர்வு அதற்கு வராது என்று நிலா அபிப்பிராயப்பட்டதால் தான் பச்சை குழந்தையான யோகிதாவை அழைத்து கொண்டு வந்தார்கள். தப்பு. யாருமே இல்லாத அனாதை குழந்தையை தத்து எடுத்து கொண்டிருக்க கூடாது. தன் நெருங்கிய உறவுக்காரர்களாக பார்த்து குலம் கோத்திரம் தெரிந்து தேர்ந்தெடுத்திருந்தால் இப்படி ஒரு வேதனை நேர்ந்திருக்காது. யாருமில்லாத அனாதை வேண்டும் என்று நிலாதான் கேட்டாள். அது இப்படி ஒரு இக்கட்டில் கொண்டு விட்டிருக்கிறது. இதை எப்படி மனைவியிடம் சொல்லுவேன்? யோகிதாவுக்கு புற்றுநோய் என்ற அதிர்ச்சியை எப்படி அவளிடம் போட்டு உடைப்பேன்? இப்போதுதான் குழந்தைக்கு மூன்று வயசாகிறது. அவளை பற்றி எத்தனையோ கனவுகள் வைத்திருப்பாளே நிலா. அதையெல்லாம் எப்படி போட்டு உடைக்க சொல்லுவேன்? யோகிதாவை என்னம்மா கொஞ்சுகிறாள், எப்படியெல்லாம் அலங்காரம் செய்து அழகு பார்க்கிறாள். மீண்டும் மனைவியை நிமிர்ந்து பார்த்தான் கார்த்தி. ஐயோ நிலா, உன்னிடம் எப்படி சொல்லப் போகிறேன்? நீ ஆசையாசையாய் வைத்து கொஞ்சிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா ஓர் அழகு குழந்தை. அதை காலன் கொஞ்சம் கொஞ்சமாக தின்று கொண்டிருக்கிறான் என்று எப்படி சொல்லுவேன்? உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நீ வாடி செல்லம், நாம ரெண்டு பேரும் அப்பா கூட காய் விட்டுட்டு விளையாட போகலாம் என்று மகளின் பட்டுக்கன்னத்தில் முத்தமிட்டு சொன்னாள் நிலா. அது சினுங்கியது. முன்னைக்கு இப்போது சோர்ந்து துவண்டு கொண்டிருப்பதை அவன் முதன்முறையாக கவனித்தான். அப்பா கூட அவர்கள் இருவரும் காய்விடப் போகிறார்களா? கூடிய சீக்கிரம் இவர்கள் இருவருடனும், ஏன் இந்த உலகத்தோடும் காய் விட்டுவிட்டு அந்த பிஞ்சு குழந்தை கிளம்பிவிடப் போகிறதே, அதற்கென்ன செய்ய போகிறது இந்த பெரிய குழந்தை? துள்ளி துள்ளி பாண்டி விளையாடி கொண்டிருந்த மனைவியை பார்த்தான் கார்த்தி. என்னமாய் பாசத்தை கொட்டி வளர்க்கிறாள். குழந்தை எதேச்சையாக கடையில் ஒரு பொருளை திரும்பி பார்த்து விட்டாலும் கூட அதை நிமிடமாய் வாங்கி தந்து அது அவளுக்கு பிடித்திருந்ததால் தான் பார்த்தாள். வாங்கித்தான்னு கேட்டதாய்த்தான் அர்த்தம் என்று தனக்குத்தானே யூகம் பண்ணி சந்தோஷித்து கொள்ளும் நிலா குழந்தையின் பிரிவை தாங்குவாளா? உண்மையை சொல்லாமலேயே இருந்திருந்தால் கடைசியில் திடுதிப்பென்று நிஜம் முகத்தில் அறையாதோ? ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் குழந்தை யோகிதா தங்களை விட்டு நிரந்தரமாக போய்விடப் போகிறாளே. அப்போது மரம் புயலில் சாய்கிற மாதிரி இவளும் சாய்ந்து விட மாட்டாளோ? ஆக குறைந்தபட்சம் இவளின் மனதையாவது தயார் பண்ண வேண்டும். நிலாவின் மென்மை மனதிற்கு திடுதிப்பென்று அதிர்ச்சியை காட்டினாலும் வேறு எமனே வேண்டாம். எப்படி எப்படி சொல்லப் போகிறேன் உன்னிடம்? உன் மனதை நானே எப்படி குத்தி கிழிக்கப் போகிறேன்? எத்தனைக்கெத்தனை நாசுக்காக சொல்ல முடியுமோ அத்தனைக்கத்தனை ஜாக்கிரதையாக சொல்ல வேண்டும். அத்துடன் இன்னொரு தீர்மானத்துக்கு வந்தான்.
பேசாமல் இந்த குழந்தையை எந்த அனாதை ஆசிரமத்திலிருந்து கொண்டு வந்தார்களோ அங்கேயே விட்டுவிட்டு வந்தால் என்ன? அப்படி கொண்டு போய் அங்கேயே விட்டுவிட்டால் தினம் தினம் அது வியாதியால் துவண்டு எலும்புக்கூடு போல் ஆகிக் கொண்டு வரும் அவஸ்தையை நேரில் பார்க்கும் பாவத்துக்கு ஆளாகவும் வேண்டாம். அந்த குழந்தையின் வியாதி தன்னையும் மனைவியையும் பிடித்து கொள்ளுமோ என்று இப்போது தனக்கு ஏற்பட்டிருக்கும் புதிய பயத்தில் தினம் தினம் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கவும் வேண்டாம். கருகி போன மரத்துக்கு தண்ணீர் கொட்டுகிற மாதிரி தன் பணமெல்லாம் இந்த குழந்தைக்கு போக வேண்டாம் என்று தோன்றியது. அப்படியெல்லாம் நோய் பரவிவிடாது என்று தெரிந்தும் கூட மனம் ஏற்க மறுத்தது. அவன் நிலாவிடம் முட்டை ஓட்டை உடைக்கிற மென்மையுடன் மெதுவாகச் சொல்ல ஆரம்பித்தான். அவன் சொல்ல சொல்ல அவளின் முகம் மாறப்போவதையும் அவள் அழுது புலம்ப போவதையும் நூறு முறை ஒத்திகை பார்த்து வைத்து கொண்டு அதற்கு தயாராக இருந்தவன் லேசாக ஏமாந்துதான் போனான். அப்பாடி, இதுக்குத்தான் இத்தனை நாளாக தவியாய் தவிச்சு தண்ணியாய் உருகிக்கிட்டு இருந்தீங்களாக்கும். என்ன சொல்ற நிலா? ஆதரவு தேடுபவன் போல் அவளின் கரங்களை அழுந்த பற்றியவன் ஏமாந்து போனது குறித்த சந்தோஷத்துடன் கேட்டான். என்னை மன்னிச்சுக்கங்க, நான் தான் இவ்வளவு நாளா உங்ககிட்ட இருந்து இந்த விஷயத்தை மறைச்சிட்டேன். எனக்கு இந்த விஷயம் எப்பவோ தெரியும். உண்மையாகவே தெரியுமா? இத்தனை நாள் எப்படி தாங்கிக் கொண்டாள்? எப்படி வளைய வந்தாள்? ரொம்பவும் மென்மையானவர்களுக்கு தேவையான நேரத்தில் அசாத்திய துணிச்சல் வந்துவிடும் என்கிறார்களே, இது நிஜமா? ஆமாம் கார்த்திக், நாம குழந்தையை தத்தெடுக்கும் போதே இந்த குழந்தை வேணும்னு சொன்னதுக்கு ஆசிரம தலைவி வேணாம்னு எத்தனையோ சொன்னாங்களே, நினைவிருக்கா? இப்போது ஆசிரமத்தில் சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அதுக்கு இதுதாங்க காரணம். அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். என்னையும் எத்தனையோ கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க. நீங்க டூர் போயிருந்த போது ஆசிரமத்துக்கு ரெண்டு மூணு தடவை போனதில் இந்த குழந்தையை எனக்கு ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அதனால் இந்த குழந்தை தான் வேண்டும் என்று கட்டாயமாக சொல்லிவிட்டேன். எப்படியும் நிச்சயமாய் சாக போற குழந்தை அதிகபட்சம் பத்து வருடங்கள் உயிர் வாழுமா? அதுக்குள்ள இது ஏன் அனாதையா சாகணும்? அது என்ன இதுக்கு தலையெழுத்தா? நாம ரெண்டு பேரும் பாசத்தை பொழிவோமே, அனாதைங்கிற நினைப்பில்லாம இந்த குழந்தை சந்தோஷமாய் சாகட்டுமேனு தோணுச்சு. அதனால்தான் மென்மையாக சொன்ன நிலாவை கையெடுத்து கும்பிட தோன்றியது அவனுக்கு. நீ ரொம்ப கிரேட் நிலா என்றான் தழுதழுத்த குரலில்.
வாழ்றதுக்கு எல்லா உயிருக்குமே உரிமை இருக்கு இல்லையா கார்த்தி? பாவம், வாழும் வரை சந்தோஷமாக வச்சிருக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா என்று கூறினாள் நிலா. அப்படி இந்த யோகிதா போயிட்டா ஒரு நிமிடம் பல்கடித்து துக்கம் விழுங்கிச் சொன்னால் இன்னொரு யோகேஷை எடுப்போம், அவனுக்கும் நோய் இருந்தாலும் கூட என்று உறுதியாகச் சொன்ன நிலாவை கண்விரித்து பார்த்தான் கார்த்தி. நிலாவை நினைத்து அவனுக்கு பெருமையாக இருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.